ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம பூரி பரோட்டாக்கெல்லாம் ஏற்ற கரெக்டான ஒரு வெஜ் குருமா தான் செய்ய போகிறோம். வாங்க இதை எப்படி செய்கிறதுங்கிறது சட்டுன்னு பார்த்துடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு 4 பல் பூண்டு, சின்னதாக ஒரு 3 துண்டு இஞ்சி, காரத்துக்கு 3 பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் குருமிளகு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இந்த ரெசிபிக்கு மிளகாத்தூள் சேர்க்க போகிறது கிடையாது. ஸோ நல்லா நல்லா காரமானதை நான் மிளகாய் எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு டீஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு 10 முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு, கூடவே துருவன ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா தண்ணி சேர்த்து நல்லா ஒரு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். நான் செய்கிற இந்த குருமா ஒரு 5-6 பேர் நல்லாவே ஊற்றி சாப்பிட்லாம். நம்ம இந்த ரெசிபியை வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். நான் வந்து ப்ரெஷர் பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடான உடனே ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஹோல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 2 பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய், இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் போல் சோம்பும் சேர்த்து பொரிய விட்டுட்டு ஒரு 2 பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லாவே வதக்கி விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். பத்தலைன்னா செக் பண்ணிவிட்டு கடைசியில் சேர்த்துக்கலாம். நான் இந்த குருமாவில் ஆனியன் மட்டும்தான் சேர்த்துருக்கேன், வேறு எந்த வெஜிடபிள்ஸுமே ஆட் பண்ணல. பட் சாப்பிடும்போது பொட்டேட்டோ சேர்த்து செஞ்ச ஒரு ஃபீல் கொடுக்கும். இப்போ இந்த வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சு. இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு 3 தக்காளியும் சேர்த்து ஓரளவுக்கு வதக்கி விட்டுறலாம். நம்ம வந்து குக்கரில் விசில் விட்டு வைக்க போகிறதுனால தக்காளி வந்து லைட்டாக வதங்கினாலே போதும், ரொம்ப வதங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட்டையுமே இது கூட சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு அந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகிறதுக்காக நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு தண்ணியை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இதில் நம்ம முந்திரி பருப்பு, பொட்டுக்கடலை எல்லாமே ஆட் பண்ணியிருக்கிறதால ஒரு 2-3 கப் தண்ணியை நீங்கள் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். சேர்த்துனாலுமே உங்களுக்கு விசில் வரும்போது உங்களுக்கு நல்லா திக்காகி வந்துடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. விசில் வரும்போதே உங்களுக்கு வீடெல்லாமே நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப ஈஸியாகவுமே இந்த குருமாவை நீங்கள் ரெடி பண்ணிடலாம். பூரிக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், பரோட்டாவுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்குமே ரொம்ப மேட்சிங்காக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனல் Aaha World subscribe பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு ஈஸியான டேஸ்டியான ரெசிபியோட எல்லாரையுமே மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.